HAமாஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிவித்தல் வெளியாகி இருக்கிறது. ஒரு சீஸ் ஃபயர் ஒப்பந்தம், சமாதான ஒப்பந்தத்திற்கு நாங்கள் தயார் என்று ஹமாஸ் அறிவித்திருக்கிற அதே நேரம் இஸ்ரேலும் அதற்கு தயாராக இருப்பதாக சொல்லி இருக்கிற அதே நேரம் ஜெர்மன், பிரித்தானியா, பிரான்ஸ் ஆகிய நாடுகளுடைய தலைவர்கள் கூட்டாக உடனடியாக ஒரு யுத்த நிறுத்தத்தை கொண்டு வாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே நேரம் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ஜோ பைடன் முதன்முறையாக அவர் தேர்தல் களத்திலிருந்து ஒதுங்கி கமலா ஹாரிஸை வேட்பாளராக நியமித்ததற்கு பிறகு முதல் தடவையாக ஊடகத்தின் முன் பேசியிருக்கிறார், ஒரு பேட்டியை வழங்கியிருக்கிறார். அந்த பேட்டியில் நான் ஆட்சியிலிருந்து செல்வதற்கு முன்பதாகவே ஒரு யுத்த நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கு விரும்புகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இது ஒரு நடிப்பு, நப்பாசைத்தனமான பேச்சு என்பதில் மாற்று கருத்தில்லை. எது எப்படி போனாலும் ஹமாஸ் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஹமாஸ் இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய உத்தியோகபூர்வ செய்தியில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, மே மாதம் 31ஆம் தேதி அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனால் வெளியிடப்பட்ட சீஸ்ஃபயர் ஒப்பந்தத்தை மீளவும் நடைமுறைப்படுத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். மறைந்த ஹமாஸினுடைய முன்னாள் தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய தலைமையில் கெய்ரோவில் நடைபெற்ற பலகட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ஜோ பைடனால் வெளியிடப்பட்ட சீஸ்ஃபயர் ஒப்பந்தத்தில் பல திருத்தங்களுடன் கூடிய ஒரு ஒப்பந்தமாக ஹமாஸ் அதனை ஏற்றுக்கொண்டு அறிவித்து இருந்தது. பின்னாட்களில் இஸ்ரேல் அதை ஒப்புக்கொள்ள மறுத்திருந்தது. மூன்று கட்டமான பேச்சுவார்த்தைகளாக அது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. முதல் கட்டம் 41 நாட்கள், 6 வாரங்களாக இருக்கும். அந்த 6 வாரங்களுக்குள்ளாக தற்காலிக யுத்த நிறுத்தம் ஏற்படும். உள்ளே தேவையான உணவுகள், மருந்துகள், தண்ணீர் வசதிகள் எல்லாம் அனுப்பப்பட வேண்டும் என்பது அந்த ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான அம்சம். இரண்டாவது கட்டமாக மீண்டும் ஒரு 41 நாள், 6 வீக் மீண்டும் ஒரு யுத்த நிறுத்த நிலைமை கொண்டு வரப்படும். அதற்குள்ளாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் காசா ஸ்ட்ரிப்பில் இருந்து மொத்தமாக வெளியேற வேண்டும். மூன்றாவது கட்டம் நிரந்தர யுத்த நிறுத்தம். நிரந்தர யுத்த நிறுத்தம் என்றால் இதற்கு பிறகு காசாவில் எவ்விதமான சண்டையும் இல்லை, வெஸ்ட் பேங்க்ல எவ்விதமான சண்டையும் இல்லை, பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் அதிலே இருக்கக்கூடிய மறைமுக அம்சமாக இருக்கிறது. இதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று யஹியா சின்வார் தலைமையிலான ஹமாஸ் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். அப்படி அறிவித்ததுக்கு பிறகு இஸ்ரேல் இதுவரைக்கும் இதற்கு எந்த விதமான பதில் கருத்துக்களையும் சொல்லவில்லை. ஜூன் ஜூலை மாதங்களில் இந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து வந்த நிலையில் தான் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் கொல்லப்பட்டதற்கு பிறகு மீண்டும் ஒரு பேச்சுவார்த்தை நடக்குமா நடக்காதா என்கிற கேள்விகள் எல்லாம் இருந்த நேரத்தில் தான் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று சொல்லி ஹமாஸ் அறிவித்திருக்கிறது. கெய்ரோவில் பேச்சுவார்த்தையை தொடருங்கள், முதன்மையாக கத்தார் ஈடுபட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே நேரம் இந்த பேச்சுவார்த்தைகளில் ஓமானும் பங்கெடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்லப்படுகிற அதே நேரம் ஹமாஸினுடைய தலைவர் யஹியா சின்வாருடைய தலைமையில் தான் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கிறது. சின்வார் நேரடியாக பங்கெடுப்பாரா அல்லது ஒசாமா ஹம்தான் உள்ளிட்ட ஹலீல் அல் ஹையா உள்ளிட்ட தலைவர்கள் பங்கெடுக்க போகிறார்களா என்பது மிக முக்கியமான ஒரு கேள்வி. இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்தியின் அடிப்படையில் பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த பேச்சுவார்த்தையில் யஹியா சின்வார் நேரடியாக பங்கெடுக்க மாட்டார் என்கிறதை நாம் புரிய முடியும். அதை பற்றி பார்க்கிற போது அந்த விவகாரம் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். இப்படி இருக்கும்போதுதான் இன்றைக்கு என்னவெல்லாம் நடக்கிறது காசாவுக்குள் என்பது மிக முக்கியமானது. இன்றைய தினம் கஸ்ஸாம் பிரிகேடும் அங்கிருக்கக்கூடிய அல் குதுஸ் படையணியும் பல தாக்குதல்களை சரமாரியாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தின் மீது நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். இங்க ஒண்ணு நீங்க கவனிச்சுக்கிறீங்க, 10 மாதங்களை தாண்டி இருக்கிறோம், 311வது நாளிலே நிற்கிறோம். இதுவரைக்கும் அங்கிருக்கக்கூடிய போராளிகள் தாக்குதல் நடத்தி கொண்டுதானே இருக்கிறார்கள். இஸ்ரேல் பொதுமக்களை அழித்துக் கொண்டே தானே இருக்கிறது. எனவே அவர்கள் அழிப்பதை நிறுத்தவில்லையே, ஏன் ஹமாஸால் அவர்களை நிறுத்த முடியவில்லை என்கிற கேள்வியே பல நேரங்களில் நேரடியாகவும் நம்மளை சந்திக்கக்கூடிய சகோதரர்கள் கேட்கிறார்கள். அதே நேரத்தில் பல சகோதரர்கள் வாட்ஸ்அப்ல இந்த கேள்வியை நம்ம கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இந்த யுத்தத்திலே யார் இதுவரைக்கும் ஜெயிக்கிறார்கள் என்கிற கேள்விக்கு ஒற்றை பதில், ஜெயிப்பது வேறு யாரும் இல்லை, பாலஸ்தீன மக்கள் தான் ஜெயித்துக் கொண்டிருக்கிறார்கள். கஸ்ஸாம் பிரிகேட் தான் ஜெயித்துக் கொண்டிருக்கிறது, அல் குதுஸ் பிரிகேட் தான் ஜெயித்துக் கொண்டிருக்கிறது, ஹமாஸ் தான் வெற்றி வாகை சூடிக்கொண்டிருக்கிறது. ஏன் இதை சொல்லுகிறோம் என்று சொன்னால், இந்த யுத்தம் ஆரம்பித்தவுடன் கேட்ட நம்முடைய காதுகளுக்கு வந்த செய்தி, குறிப்பாக நம்ம தம்பி பொக்கிஷமாக இருக்கலாம், இப்போ ஒருத்தர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, இந்த மாதிரி இந்த இஸ்ரேலுடைய பின்னால் தெரியக்கூடிய குரூப் இருக்குல்ல, இவங்க தமிழக ஊடகங்கள் ஏன் BBC, CNN, Wall Street Journal என்று சர்வதேச ஊடகங்கள் எல்லாம் உலகத்திற்கு காட்டிய, இன்னொரு பாஷையில் சொல்றதா இருந்தா பீற்றி கொண்டிருந்த ஒரு விஷயம் என்னன்னா, ஹமாஸுக்கு வந்து மொசாதோட முடியுமா, இஸ்ரேல் ராணுவத்தோட முடியுமா, IDF முடியுமா, இஸ்ரேல்னா எப்படி தெரியுமா என்றெல்லாம் சொன்ன நேரத்தில் 10 மாசமாக தண்ணி காட்டிக்கிட்டு இருக்கிறானா இல்லையா? 10 மாதமாக ஏவுகணை வீசப்படுகிறதா இல்லையா? 10 மாதமாக இஸ்ரேலிய ராணுவம் கொல்லப்படுகிறதா இல்லையா? இன்றைக்கும் 3 இடங்களில் 3 அவர்களுடைய படைப்பிரிவுகள் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இத்தனை இழப்புகள் பொதுமக்களை நோக்கி இஸ்ரேல் அநியாயம் செய்யும் போது, பொதுமக்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கும் போது ஹமாஸினுடைய வெற்றியை எங்க தங்கி இருக்குன்னு கேட்டா இஸ்ரேலிய பொதுமக்களை கொல்லவில்லை. அதிலும் குறிப்பாக இஸ்ரேலுக்கு உள்ளே ஏவுகணை வீசி பொதுமக்கள் இருக்கிற பகுதிகளில் அவர்கள் நினைத்தால் தாக்குதல் நடத்த முடியும். அப்படியான எந்த தாக்குதலையும் ஹமாஸோடு இருக்கிற குழுக்களோ செய்யவில்லை. அதே நேரத்தில் தங்களுடைய கைவசம் இதுவரைக்கும் 120க்கு மேற்பட்ட பணைய கைதிகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிராக கூட ஹமாஸ் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ISLAM காட்டிய யுத்த தர்மங்களை பேணி அவர்களையும் பாதுகாத்துக் கொண்டு, தங்கள் மக்களையும் பாதுகாத்துக் கொண்டு, தங்கள் மக்களுக்கு எதிரான அநியாயங்களுக்கு எதிராக யுத்தமும் செய்து கொண்டு 10 மாதங்களை தாண்டி 11வது மாதத்திலும் மூன்றில் ஒரு பங்கை நாம் தாண்டி இருக்கிறோம். எனவே உலக மகா ரவுடிகளாக உலகத்தின் மிகப்பெரிய ராணுவம் நாங்கள் தான், எங்களிடம் இல்லாத ஆயுதங்கள் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்த இஸ்ரேலிய ராணுவம் உலகத்தில் இருக்கிற அணுகுண்டை தவிர எல்லாத்தையுமே போட்டு முடிச்சிட்டாங்க. அப்படி இருந்தும் ஹமாஸை அழிக்க முடியவில்லை என்பதிலிருந்து ஹமாஸ் தான் ஜெயிக்கிறது, ஹமாஸ் தான் ஜெயித்துக் கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் HAமாs ஜெயிக்கத்தான் போகிறது என்பதையும் காலம் நமக்கு காட்டத்தான் போகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கேள்விக்கு அதுதான் பதிலாக இருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் கஸ்ஸாம் பிரிகேட் இன்றைக்கு நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களை பார்த்தீங்கன்னா, காசா பகுதிக்கு தெற்கில் இருக்கக்கூடிய, அதாவது ரஃபா பகுதிகளில் இருக்கக்கூடிய ஜலாதா பகுதிகளில் யாசின் 105 மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய இராணுவ படைப்பிரிவை ஏற்றுக்கொண்டு வந்த கேரியரை இன்றைக்கு அடித்து அழித்திருக்கிறார்கள். ஒரு கேரியர்ல குறைஞ்ச 25 பேர் இருப்பாங்க. 20 பேர் என்று வைத்துக் கொண்டாலும் இன்றைக்கு 20 பேர் ஒரே இடத்தில் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஹெலிகாப்டர்ல வந்து அவர்களுடைய பிணங்களை அள்ளிக்கொண்டு செல்கிற காட்சிகளை இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேட் வெளியிட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். அதே நேரத்தில் தாலல் சுல்தான் என்கிற பகுதிகளில் TBG என்கிற வகையான செல் தாக்குதல்களை இன்றைக்கு நடத்தி இருக்கிறார்கள். இதிலே ஒரு ஜியோனிச ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தின் படைப்பிரிவு மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதே போன்று அந்நகுதா என்கிற பகுதிகளில் ஜியோனிச ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய காலாட்படை பிரிவு, தரைப்பிரிவு இருக்கிறாங்களா இல்லையா, இந்த கிரவுண்ட் ஃபோர்ஸஸ் மேல நடத்தப்பட்ட ஒரு பாரிய தாக்குதல்களில் அந்த கிரவுண்ட் ஃபோர்ஸஸ் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறார். அதே நேரம் இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேட் வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், அல் குதுஸ் படையணியோடு இணைந்து எங்களுடைய முஜாஹிதீன்கள் நடத்திய தாக்குதலில் ஹான் யூனுஸ் பகுதிகளில் இருக்கக்கூடிய அல் ஜனா பகுதிகளில் ஒரு ஜியோனிச ராணுவ கும்பல் அழிக்கப்பட்டிருக்கிறது. அதிலே பல பேர் காயமடைந்திருக்கிறார்கள், ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார். அவர்களுடைய கொல்லப்பட்டவருடைய பிணத்தையும் காயமடைந்தவர்களுடைய உடல்களையும் அவர்களுடைய ஹெலிகாப்டர்கள் வந்து எடுத்துக்கொண்டு செல்கின்றன என்கிற செய்திகளையும் வீடியோக்களையும் அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த வீடியோக்களை நீங்க அல் ஜசீராவில் போய் பார்க்க முடியும். அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தில் தெளிவாக பகிரப்படக்கூடிய வீடியோக்களாக இது இருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு தாலால் சுல்தான் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய ஒரு இராணுவத்தை அழித்திருப்பதாகவும் அவர்கள் இன்றைக்கு செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படி இன்றைய தினமும் பலவிதமான தாக்குதல்களை நடத்தி இருக்கக்கூடிய கஸ்ஸாம் பிரிகேட் அவர்கள் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டங்களை நடத்தி கொண்டிருப்பதை குறிப்பிட்டுக் கொண்டே இருக்கிறார். அதே நேரத்தில்